உடம்பார் அழியின் உயிரார் அழிவர். இது வெறும் கவிதை அல்ல, வாழ்வியலின் மிக உயரிய அறிவியல். thirumoolar பெருமான் சுமார் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே ஆன்மீகத்தின் வேர் நம் உடலில்தான் இருக்கிறது என்பதை உரக்கச் சொன்னார். நாம் தியானம் செய்ய நினைத்தாலும் இறைவனை உணரத் துடித்தாலும் அதற்கு ஒத்துழைக்க வேண்டிய முதல் கருவி நமது உடல். சோர்வான நோயுற்ற உடலில் ஆன்மீக தேடல் என்பது வெறும் கனவாகவே முடியும். இந்த உடல் எனும் ஆலயத்தை போற்றிப் பாதுகாக்கும் ஒரு உன்னத வழியை நவீன ஊட்டச்சத்து மற்றும் சித்த மருத்துவ பார்வையில் இப்போது விரிவாக காண்போம். நம்மில் பலர் ஆன்மீகம் என்றால் உலகை வெறுப்பது அல்லது உடலை வருத்துவது என்று தவறாக புரிந்து கொள்கிறோம். ஆனால் சித்தர்கள் காட்டிய வழி வேறு. அவர்கள் உடலை காய சித்தி செய்து பல காலம் ஆரோக்கியமாக வாழ்ந்தனர். உடல் ஒரு பாத்திரம், ஞானம் எனும் அமுதை ஏந்தும் பாத்திரம் இந்த உடல். பாத்திரம் உடைந்தால் அமுது தரைப்பாலாகும். உயிர் உறையும் இந்த ஆலயத்தை சுத்தமாகவும் பலமாகவும் வைத்திருப்பதே நாம் இறைவனுக்குச் செய்யும் முதல் பூஜை. நரம்புகளின் தளர்ச்சி அல்லது இரத்த சோகை உள்ள ஒருவரால் நீண்ட நேரம் நிமிர்ந்து அமர்ந்து தியானிக்க முடியாது. எனவே உடல் பலமே ஆன்ம பலத்தின் அஸ்திவாரம். இன்றைய அவசர உலகில் உடனடி ஆற்றலுக்காக பல இளைஞர்களும் விளையாட்டு வீரர்களும் எனர்ஜி ட்ரிங்க்ஸ் மற்றும் செயற்கை மாத்திரைகளை நாடுகின்றனர். ஆனால் இந்த செயற்கை பொருட்கள் இதய துடிப்பை தாறுமாறாக உயர்த்துவதுடன் சிறுநீரகத்தையும் பாதிக்கும் அபாயம் கொண்டவை. இந்த சூழலில் நம் மண்ணுக்கு அடியில் அமைதியாக வளர்ந்து கொண்டிருக்கும் பீட்ரூட் உண்மையில் ஒரு இயற்கை ஊக்க மருந்து. பீட்ரூட் ஏன் ஒரு அதிசய வேர் காய்கறி என்று அழைக்கப்படுகிறது என்பதற்கான ஆழமான காரணங்களை இங்கே விரிவாகச் சொல்கிறேன். பீட்ரூட்டில் உள்ள மிக முக்கியமான ரகசியம் அதில் நிறைந்துள்ள இயற்கை நைட்ரேட்டுக்கள். நாம் பீட்ரூட்டை உட்கொள்ளும் போது நம் வாயிலுள்ள உமிழ்நீர் மற்றும் வயிற்றிலுள்ள என்சைம்கள் அந்த நைட்ரேட்டுக்களை நைட்ரிக் ஆக்சைடாக மாற்றுகின்றன. இந்த நைட்ரிக் ஆக்சைடு ஒரு மந்திரவாதியைப் போல செயல்பட்டு சுருங்கிப் போயுள்ள அல்லது தடிமனாக இருக்கும் இரத்த நாளங்களை மென்மையாக விரிவடையச் செய்கிறது. இரத்த நாளங்கள் விரிவடையும் போது இதயம் இரத்தத்தை உடல் முழுவதும் பம்ப் செய்ய அதிக சிரமப்படத் தேவையில்லை. இதனால் இரத்த அழுத்தம் இயற்கையாகவே குறைகிறது. தளர்வடைந்த இரத்த நாளங்கள் வழியாக ஆக்சிஜன் நிறைந்த இரத்தமானது உடலின் மூலை முடுக்குகளுக்கு, அதாவது ஒவ்வொரு அணுவுக்கும் தடையின்றி சென்றடைகிறது. இது தசை சோர்வை நீக்கி நீண்ட நேரம் சுறுசுறுப்பாக இருக்க உதவுகிறது.
அடுத்தாக
இரத்த சோகை என்பது இன்று பல பெண்களையும் குழந்தைகளையும் பாதிக்கும் ஒரு பெரும் குறைபாடு. இதற்கு பீட்ரூட் ஒரு மிகச்சிறந்த தீர்வாகும். பீட்ரூட்டில் எறும்புச்சத்து மட்டுமல்லாமல் இரத்த அணுக்கள் உருவாவதற்கு தேவையான ஃபோலேட் சத்தும் மிகுதியாக உள்ளது. எறும்புச்சத்து மட்டும் இருந்தால் போதாது, அதை உடல் கிரகிப்பதற்கு தேவையான வைட்டமின் சியும் பீட்ரூட்டில் ஓரளவு உள்ளது. பீட்ரூட் சாறு எலும்பு மஜ்ஜையை தூண்டி புதிய சிவப்பு இரத்த அணுக்களின் உற்பத்தியை அதிகரிக்கிறது. இது இரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவை உயர்த்தி முகத்தில் ஒரு இயற்கையான பொலிவையும் உடலில் ஒரு புது தெம்பையும் தருகிறது. இரத்த சோகையினால் ஏற்படும் தலை சுற்றல், மூச்சிரைப்பு போன்றவற்றுக்கு இது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறது. வயது முதிர்வின் காரணமாக பலருக்கு மூளைக்குச் செல்லும் இரத்த ஓட்டம் குறையத் தொடங்கும். இதுதான் மறதி மற்றும் சிந்தனை திறன் குறைபாட்டிற்கு முக்கிய காரணம். பீட்ரூட்டில் உள்ள நைட்ரிக் ஆக்சைடு மூளையின் முன்மடல் பகுதிக்குச் செல்லும் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறது. இந்த பகுதிதான் நமது முடிவெடுக்கும் திறன், ஞாபகமாற்றல் மற்றும் கவனத்தை கட்டுப்படுத்துகிறது. நரம்புகளில் ஏற்படும் பலவீனத்தை போக்கி மூளை செல்கள் சிதைவடைவதை தடுக்கிறது. தொடர்ச்சியாக பீட்ரூட்டை சரியான முறையில் உட்கொள்பவர்களுக்கு முதுமையில் ஏற்படும் ஞாபக மறதி நோய்கள் வருவதற்கான வாய்ப்பு பெருமளவு குறைகிறது. நரம்புகளில் இரத்த ஓட்டம் சீராக இல்லாதபோதுதான் கை கால் நடுக்கம் அல்லது தளர்ச்சி ஏற்படுகிறது. பீட்ரூட் நரம்புகளை தூய்மைப்படுத்தி அவற்றுக்கு தேவையான ஊட்டச்சத்தை அளிப்பதன் மூலம் நரம்பு மண்டலத்தை இரும்பு போல உறுதியாக்குகிறது. பீட்ரூட்டில் உள்ள பெட்டலைன் என்ற நிறமி கல்லீரலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்ற உதவுகிறது. கல்லீரல் சுத்தமானால் இரத்தம் சுத்தமாகும். இரத்தம் சுத்தமானால் ஒட்டுமொத்த நரம்பு மண்டலமும் புத்துயிரடைகிறது.
இனி பீட்ரூட் அமிர்தம் தயாரிக்கும் முறை பற்றி சொல்கிறேன். பொதுவாக நாம் பீட்ரூட்டை பொரியலாகவோ அல்லது பச்சையாகவோ சாப்பிடுவோம். ஆனால் சித்த மருத்துவ பண்புகளுடன் ஊட்டச்சத்து சிதையாமல் உட்கொள்ள இந்த முறையை பரிந்துரைக்கிறது. நடுத்தர அளவுள்ள பீட்ரூட் ஒன்று, சுத்தமான தண்ணீர் இரண்டு கிளாஸ். முதலில் பீட்ரூட்டை நன்றாக கழுவி அதன் தோலை சீவி நீக்கவும். அதை சமமான இரண்டு பகுதிகளாக வெட்டிக்கொள்ளவும். ஒரு பாத்திரத்தில் இரண்டு கிளாஸ் தண்ணீரை ஊற்றி பீட்ரூட் துண்டுகளை உள்ளே போடவும். அடுப்பை மிதமான தீயில் வைக்கவும். அதிக சூடு சத்துக்களை அழித்துவிடும். பத்து முதல் பதிரெண்டு நிமிடங்கள் மெதுவாக வேகட்டும். தண்ணீர் அடர் சிவப்பு நிறமாக மாறும்போது பீட்ரூட்டின் சாறு தண்ணீரில் முழுமையாக இறங்கியிருப்பதை நீங்கள் காணலாம். அடுப்பை அணைத்துவிட்டு குடிக்கக்கூடிய மிதமான சூட்டிற்கு வரும் வரை காத்திருக்கவும். இந்த முறையை சரியாக பின்பற்றினால் மட்டுமே முழுமையான பலன் கிடைக்கும்.
எப்பொழுது எடுக்க வேண்டும் என்று தெரிந்து கொள்ளுங்கள். காலையில் உணவு சாப்பிட்ட பிறகு இதை உட்கொள்ள வேண்டும். முதலில் பீட்ரூட் துண்டுகளை சிறு சிறு துண்டுகளாக வெட்டி மென்று சாப்பிடவும். அதன் பின் அந்த சிவப்பு நிற தண்ணீரை மெதுவாக குடிக்கவும். இதில் உப்பு, சர்க்கரை அல்லது மசாலா என எதையும் சேர்க்கக்கூடாது. அதன் இயற்கையான சுவையே அற்புதம். சூடாக குடிக்கும்போது இது சுவையாக இருக்கும். ஆறிப்போனால் லேசான கசப்புத்தன்மை தெரியலாம். எனவே வெதுவெதுப்பாக இருக்கும் போதே குடிக்கவும். எந்த ஒரு இயற்கை மருந்தையும் தொடர்ந்து எடுத்துக்கொள்வதை விட இடைவெளி விட்டு எடுப்பதே சிறந்தது. முதல் பதினைந்து நாட்கள் தினமும் ஒரு முறை எடுத்துக்கொள்ளவும். உங்கள் நரம்புகள் புத்துயிர் பெறுவதையும் உடல் உறுதியடைவதையும் நீங்களே உணர்வீர்கள். பத்து நாட்கள் இடைவெளி. பதினைந்து நாட்களுக்குப் பிறகு அடுத்த பத்து நாட்கள் இதை நிறுத்திவிட வேண்டும். உடல் அந்த மாற்றங்களை உள்வாங்க இந்த இடைவெளி அவசியம். மீண்டும் பதினைந்து நாட்கள், மீண்டும் அடுத்த பதினைந்து நாட்கள் தொடரலாம். இனி யாருக்கெல்லாம் இது கட்டாயம் தேவை என தெரிந்து கொள்ளுங்கள். இந்த இயற்கை வைத்தியம் கீழ்க்கண்ட பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். நரம்பு தளர்ச்சி, உடல் நடுக்கம் அல்லது பலவீனம் உள்ளவர்கள், இரத்த சோகை, ஹீமோகுளோபின் குறைவாக இருப்பவர்கள், சோர்வு, எப்போதும் களைப்பாக உணர்பவர்கள், ஞாபக மறதி, வயதான காலத்தில் ஏற்படும் டிமென்ஷியா போன்ற நோய்களை தடுக்க, வீக்கம், உடலில் தேவையற்ற நீர் வீக்கம் அல்லது தசை வீக்கம் உள்ளவர்கள், ஆண்களுக்கான உள் வலிமை, நரம்புகளில் இரத்த ஓட்டம் சீராவதால் இழந்த உடல் வலிமையை மீண்டும் பெற முடியும். இறுதியாக, இயற்கையே பேரருள். ஆயுர்வேதமும் சித்த மருத்துவமும் நமக்கு தந்துள்ள பொக்கிஷங்கள் ஏராளம். ஒரு சிறிய பீட்ரூட் உங்கள் வாழ்வையே மாற்ற வல்லமை கொண்டது. செயற்கை மருந்துகளை தவிர்த்து பக்க விளைவுகள் இல்லாத இயற்கை வழிக்கு மாறுங்கள். உடலை காப்போம், உயிரை வளர்ப்போம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். ஆரோக்கியமான சமூகம் அமைப்போம். நன்றி.